27 நட்சத்திரங்களின் கால சுழற்சி அடிப்படையில்தான் தமிழ் மாதங்கள் கணிக்கப்படுகின்றன. தமிழ் மாதங்களில் மாசி மகம், வைகாசி விசாகம் போன்ற தெய்வ வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. பங்குனி உத்திரம் பல தெய்வ சிறப்புகள் மிகுந்த நன்னாளாக இருக்கிறது. ஸ்ரீ ஐயப்பன், பாண்டவர்களில் அர்ஜுனன், முருகனின் மனைவியான வள்ளி ஆகியோர் ஜனித்த தினம் பங்குனி உத்திர தினமாகும். இந்த பங்குனி உத்திர நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்ததும் வீட்டில் உள்ள பூஜை அறையில் தெய்வங்களின் படங்கள் மற்றும் விக்கிரகங்களுக்கு பூக்கள் சமர்ப்பித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம் என்பதால் கோயில்களுக்கு சென்று நவகிரக சந்நிதியில் சூரிய பகவானுக்கு செந்தாமரை பூ வைத்து கோதுமை தானியங்கள் சமர்ப்பித்து தீபமேற்றி சூரிய பகவானை வணங்குவதால் உடல் நோய்கள் நீங்க பெறுவீர்கள். செல்வம், புகழ், எதிரிகளை வெற்றி கொள்ளும் ஆற்றல் போன்றவையும் உண்டாகும். காலையில் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் மாலையில் சென்று வணங்கலாம். பங்குனி உத்திர தினத்தில் கோவில்களில் நடைபெறும் தெய்வீக திருமண வைபவங்களில் திருமணமானவர்கள் தம்பதிகள் சமேதமாக சென்று வைபவங்களையும் சிறப்பு பூஜைகளையும் தரிசித்து இறைவனை வணங்கினால் தம்பதிகள் ஒற்றுமை மேலோங்கும். திருமணமாகாதவர்கள் தரிசித்தால் திருமணம் விரைவில் நடக்கும், தோஷங்கள் நீங்கும். மேலும் இன்றைய தினத்தில் உங்கள் சக்திக்கேற்ப அன்னதானம் செய்வதால் இறைவனின் அருளால் நீங்கள் விரும்பிய அனைத்தையும் வாழ்வில் கிடைக்கப் பெறுவீர்கள்.